வணக்கம் தோழர்களே, தமிழ் விடுகதைகள் பதிலை ஐந்து வினாடியில் சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கதவு இல்லாமல் வீட்டில் நுழைவான், அவன் யார்? இதுதான் விஐபி என்ட்ரி போல. பக்கத்திலே இருந்தும் ஒருவரை தொடாதது, அது என்ன? Long distance friendship. குடிக்க முடியாதது ஆனா ஓடிக்கொண்டே இருக்கும், அது என்ன? இவங்க மாரத்தான் சாம்பியன் தான்.
வீடியோவில் எத்தனை விடுகதைக்கு சரியான பதில் கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் இது போல் நிறைய விடுகதை வீடியோக்கள் பார்க்கணும்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.